ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. என்னிடம் ஜாதகம் பார்க்க வந்த ஒருத்தர் கேட்குறாருங்க, ராமேஸ்வரத்துலேயும் சிவன் இருக்குது, காசிலையும் சிவலிங்கம் இருக்குது, எங்கள் ஊர்லேயும் சிவலிங்கம் இருக்குது, எதுக்காக காசி ராமேஸ்வரம் என்று போக சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாருங்க. இதுக்கு நான் சொன்ன பதில் என்னவா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? அதாவது ஒரு இடத்தில் உள்ள சிலை அந்த இடத்தின் மண்ணின் ரசாயன மாற்றத்தை கொண்டிருக்குங்க. காசியில போய் சிவனை கும்பிட்டால் நம் உடம்பில் மெக்னீசியம் டெவலப் ஆகுதுங்க. அதாவது பொதுவா சனி திசையோ சனி புத்தியோ நடக்கிறவங்களும் அதே மாதிரி சனி வீட்டில் இருந்து ஒரு கிரகம் திசை நடத்தினாலும் பெரும்பாலும் அவங்க காசிக்கு போய் சிவனை வழிபடுவாங்க. அதே மாதிரி ராமேஸ்வரத்தில் போய் கும்பிட்டால் நம் உடம்பில் பாதரசம் டெவலப் ஆகுங்க. நாம் சாமி கும்பிடும் போது அந்த இடத்தோட ரசாயனத்தோட தெய்வத்தை கும்பிடணுங்க. அப்பதான் நம்மளுக்கு பலன் அதிகம் கிடைக்கும். நம்ம உடம்பில் 108 உயிர் முடிச்சு இருக்குங்க. 108 உயிர் முடிச்சிலும் வெவ்வேறு ரசாயன மாற்றங்கள் இருக்கு. அதாவது லித்தியம், எஃகு, காப்பர், சல்பேட் என்று பல ரசாயனங்கள் இருக்குங்க. கொடுமுடியில் இருக்கக்கூடிய மண் பியூர் பாஸ்பரஸுங்க. அதே மாதிரி ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய மண் கந்தகம், சமயபுரத்தில் உள்ள கோவிலின் மண் துத்தநாகம். ஒரு கோவிலில் இருக்கும் மண்ணோட வாசனை அந்த சிலையில் இருந்து வெளிப்படும் போது நம்மளும் ரசாயன மாற்றத்துக்கு உட்படுறோங்க. ஒரு சிலர் இந்த கோவிலுக்கு போனா நான் பெட்டரா ஃபீல் பண்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவா சித்தர்கள் உலக மக்களின் நன்மைக்காக அந்த மண்ணோட மகிமை எங்கேயோ ஒரு இடத்தில் பொங்கி வருகிற இடத்தில் சிலையை வைத்து பூஜை புனஸ்காரங்கள் செய்து வழிபட்டாங்க. அதே மாதிரி மதுரை சுந்தரேஸ்வரரை போய் பார்த்தால் திருமணம் நல்ல முறையில நடக்குங்க. அதே நேரத்தில் ஆலங்குடி சிவனை கும்பிட்டால் நிம்மதியான இறப்பு கிடைக்குங்க. திருக்கடையூர் கோவிலுக்கு சென்றால் மோட்சம் கிடைக்குங்க. சரி, இந்த கோவில்களுக்கு எல்லாம் என்ன வித்தியாசம் அப்படின்னா, அது நிக்கல், இது பாதரசம், குரோமியங்க. அந்த இடத்தோட தன்மையை அந்த சிலை கக்குது. பொதுவா திருக்கடையூர் சிவனை வழிபட்டால் நம்மளோட வாழ்க்கை நீடிக்குங்க. அதனால தான் அந்த கோவிலுக்கு சென்று 60ஆம் கல்யாணம் பண்ண சொல்றாங்க. பெரும்பாலும் திருக்கடையூரில் இருக்கும் மண் தங்கத்தின் தன்மையை கொண்டிருக்குங்க. பொதுவா தங்கத்தை நம்ம நேரடியா சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளோட கிட்னி செயலிழந்துருங்க. அதனால தான் தங்க பஸ்பத்தை சாப்பிட சொல்றாங்க. திருக்கடையூரில் இருக்கும் தங்கம் தங்க பஸ்பம் மாதிரி அது நீரில் கரையக்கூடியதுங்க. அதனால இனிமே நீங்க எந்த கோவிலுக்கு சென்றாலும் அந்த மண்ணோட ரசாயனம் உங்க உடம்பில் பட்டு உங்களுக்கு மன புத்துணர்ச்சியும் அதே மாதிரி நீங்க மனதில் நினைத்த காரியங்களும் நடக்குங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.